விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது கட்ரோடு தார் ரோடு பேஸில் ஒரு 3.25 ஏக்கர் வெறுங்காடு, அதாவது காலி நிலம் பார்க்க வந்திருக்கிறேங்க. பார்த்திங்கன்னாங்க, இப்போ வந்து காட்டுக்கு கிழக்கு திசையில் காட்டுக்கு சேர்ந்த மாதிரி வந்து ஒரு பள்ளம், அதாவது ஒரு ஓடை போகுது பள்ளவாரி, அதுக்கு மேலே வந்து தார் ரோடு பேசுங்க. இப்படி அமைஞ்சிருக்குது. காட்டுக்கு கீழ் கையில் பள்ளம் அமைஞ்சிருக்குதுங்க. பள்ளத்துக்கு மேலே தார் ரோடு. இப்போ நம்ம காட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால் பாலம் போட்டு தான் போகணும், அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், இங்கேருந்து வியூ பாருங்கள். இந்த காடு தான். நான் இப்போ இங்கே தார் ரோடு, தார் ரோட்டிலேருந்து அப்படியே இறங்கி பள்ளத்துக்குள்ளே போய் தான் போகணுற மாதிரி இருக்குது. பாலம் போட்டுக்கணுங்க. பாலம் போட்டோம்னா அவங்க காட்டுக்காரரு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டு பேசிக்கலாங்க. ஊர் பேர் சொல்லிடுறேன். ஈரோடு மாவட்டம், நம்பியூர் வட்டம். நம்பியூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம், கெட்டிசேவியூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்திங்கன்னா காட்டினுடைய அளவு வந்து ஒரு 3.25 ஏக்கருங்க. தண்ணி சோர்ஸுக்கு எதுவுமே இல்லை, காலி நிலம்தான். பாருங்கள், இந்த தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த தென்னை மரம் ஒழுக்கத்துக்கு அந்த தென்னை மரத்தினுடைய வரப்பு தான் இந்த பக்கம் காட்டுக்கு வடபக்கத்து பொலி. காட்டுக்கு தெற்கு சைடு பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு எல்லை காட்டுறாங்க. எந்த மூலையும் கட்டாகல, 4 மூலையுமே இருக்குது. மண்ணில் செம்மண் பூமி தாங்க, மண்ணில் எந்த குறைபாடும் இல்லை. பாருங்க, இதுதான் பொலிங்க. இந்த பொலியிலிருந்து தான் இது தெற்கு கோடு பொலிங்க. நம்ம இப்போ வந்து வடக்கு பார்த்துருக்குறோம். இப்போ நான் நின்றுட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா அக்னி மூலைங்க. எந்த மூலையும் கட்டாகல. கிராஸ் எல்லாம் எதுவும் வரலைங்க. அக்னி மூலையிலேருந்து வேறு மூலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நேரு.
காடு வந்து கிழக்கு சருவு காடு தாங்க. சருவெல்லாம் கிழக்கு சருவு கல். விலை குறைச்சி பண்ணலாங்க. இருக்கிற குறைய சொல்லி காரணம் காட்டி விலை குறைச்சி பேசலாங்க. முன்பகுதியில் வந்து அதாவது காட்டுக்கு கிழக்கு சைடில் வந்து பள்ளம் இருக்கிறதுனால அவங்க வேறு வழியில் வந்துக்கிறாங்க. பின்பக்கம் ஒரு தடம் இருக்குதுங்க, அந்த வழியில் வந்துக்கிறாங்க. ஆனால் இது வந்து நம்மளுக்கு இந்த காட்டுக்கு வந்து பாத்தியம் இல்லைங்களாமா. இதில் இருந்தாங்க. இப்போ நாம் நிற்கிறதா குபேரமூலை பகுதிங்க. இதிலிருந்து ஒரே நேரு பாருங்க காட்டினோட வியூ. அந்த தென்னை மரத்து வரைக்கும் இந்த சாலை வீடு இதெல்லாம் சேர்ந்துதாங்க. அளவு கல்லுங்க. இப்போ மேலே அங்கங்கே குடியிருப்பு பகுதி தாங்க எல்லாம் குடியிருக்கிறாங்க. இந்த வேலிக்கு கீழே தாங்க. இந்த இப்போ நாம் போயிட்டு இருக்கிற தடம் வந்து இதுக்கு பாத்தியம் இல்லை.
இது வரைக்குங்க. இந்த வந்துங்க இந்த காட்டினுடைய வாய் மூளை எதுவும் கட்டாகலை, ஒரே நேராக தான் வருதுங்க. மண்ணெல்லாம் நல்லா செம்மண்ணுங்க. காடு நல்லா செவ்வகமாக இருக்குது, எந்த ஒரு மூலையும் கட்டாகாமல். இதை பொலிங்க. இந்த பக்கம் வடக்கு சைடு வந்து இந்த பொலி தான். பக்கத்துலலாம் வந்துங்க இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட குளம் இருக்குதுங்க. இல்லை பாருங்கள், பக்கத்துலேயே இல்லை வெள்ளாமை தெரியுது உங்களுக்கு. போர் போட்டு சர்வீஸ் வாங்கிட்டு தோட்டம் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஏரியா தான், தண்ணி போரில் ஆயிரும். தென்னை மரமெல்லாம் பாருங்கள். இந்த தென்னை மரமெல்லாம் பக்கத்து காட்டுக்காரரு. மொத்தம் அண்ணன் தம்பி 3 பேர்த்து பங்குங்க, 3 பேரும் ஒன்றா தராங்க. இப்போ நான் வந்துருக்கிறது ஜலமூலைங்க. இந்த ஜலமூலை பகுதி. இதுதான் ஜலமூலை பகுதிங்க. ஜலமூலையும் அக்னி மூலையும் ரெண்டும் வந்து பள்ளத்து ஒட்டி வந்துடுதுங்க. இந்த பள்ளம் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தது. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா வேறு விலை வந்துங்க ஒரு ஏக்கர் விலை வந்து 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, நம்ம பேசிக்கலாங்க. நேரில் போய் பேசிக்கலாம். அந்த பள்ளத்தையெல்லாம் குறை சொல்லி பள்ளத்துக்கு மேலே காட்டுக்கு வரக்கு பாலம் போடணும், அதையெல்லாம் சொல்லி கேட்டுக்கலாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விளக்கத்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் வழக்கம் போல் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன். ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.